நாட்டில் நிலவி வரும் சீரற்ற வானிலையால் வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகம் உள்ளிட்ட பல பகுதிகளில் நெற்பயிர் செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் கிண்ணியா பிரதேச செயலக பகுதிகளில் உள்ள பல ஏக்கர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளதால் பெரும் கஷ்டங்களை எதிர்நோக்குவதாக அந்த பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சூரங்கல், வன்னியனார்மடு, சிவத்த பாலத்தடி உள்ளிட்ட சுமார் ஆயிரத்து ஐநூறு ஏக்கரிற்கும் மேற்பட்ட வயல் நிலங்களே இவ்வாறு நீரில் மூழ்கியுள்ளன. கடன் எடுத்தும் தங்க நகைகளை அடகு வைத்தும் தாம் விவசாயத்தில் ஈடுபட்ட போதும் இம்முறை பெய்த கனமழையால் தங்களது நெற்பயிர் செய்கை நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளதால் தாம் நஷ்டமடைந்துள்ளதாகவும் அரசாங்கம் தமக்கு நஷ்ட ஈடுகளை வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை சீரற்ற வானிலையால் பெரும்போக விவசாயத்தில் நான்காயிரத்து எட்நூறு ஏக்கர் நெற்பயிர் செய்கை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மூவாயிரத்து தொன்னூறு ஏக்கர் நெற்பயிர் செய்கை பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அண்மையில் கருத்து தெரிவித்த விவசாயத்துறை ராஜாங்க அமைச்சர் நாமல் கருணாரத்ன பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மதிப்பீடுகளின் பின்னர் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.